வாட்சன், நீங்கள் பேசுகிறது எனக்கு தெளிவாக கேட்குது, உடனே இங்கே வாங்க. இந்த ஒரு வார்த்தை உலக புகழ்பெற்ற வார்த்தைங்கிறாங்க. இது என்ன அப்படி உலக புகழ்பெற்ற வார்த்தை, இதில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. டெலிஃபோனை கண்டுபிடித்த கிரஹாம் பெல் தன்னுடைய உதவியாளராகிய வாட்சனை அடுத்த அறையிலிருந்து இந்த அறைக்கு வருமாறு தொலைபேசியில் பேசிய முதல் வார்த்தை இதுதான். இவர் எங்கே பிறந்தவர் அப்படின்னா, பிரிட்டனில் பிறந்து அமெரிக்காவில் குடியேறினவர். இவருடைய தந்தையார் வந்து ஒரு இசை அமைப்பாளர், இசைக்கருவிகள் செய்கிறவர். ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவருடைய தாய்க்கு காது கேட்காது. கிரஹாம்பெல்லுடைய தாய்க்கு காது கேட்காது. அப்போ அவர் ஒரு முடிவு எடுத்தாராம், தாய் காது கேட்காத அந்த தாய் என்ன கஷ்டப்படுவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானும் அதுபோல் ஒரு பெண்ணுக்கு வாழ்வு தர வேண்டும்னு நினச்சாராம். அந்த மனைவிக்கும் காது கேட்காது, இவர் தேர்ந்தெடுத்த மனைவிக்கும் காது கேட்காது. உலகத்துக்கே கேட்க வைத்த தொலைபேசியை கண்டுபிடித்த அந்த மனிதர் ரெண்டு பேர் பெற்ற தாய், தாய்க்கு பின் தாரம் அப்படிம்பாங்க. இவராக தேர்ந்தெடுத்தது ஒன்று, கடவுளாக தந்தது ஒன்று. கடவுளாக தந்தது தாய், இவராக தேர்ந்தெடுத்தது தாரம். இவர் எப்படி இதை இது பண்ணார் அப்படின்னா, ஒலி அலைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இவர் முயற்சி பண்ணுறார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழில் பிறந்த இவர் தன்னுடைய படிப்பை முடித்த பிறகு இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறார். அப்படி ஆராய்ச்சி ஈடுபட்ட போது அதுக்கு முதல்லையே மோர்ஸினுடைய தந்தி தந்தி இது மூலமாக, அதாவது டக் டக்குன்னு அடித்து ஒளியை அனுப்பக்கூடியதை பார்க்குறாங்க. தந்தி கம்பிகள் மூலமாக அதை செய்கிறது. இவரும் இந்த முயற்சியில் இறங்கி இதை கண்டுபிடிக்கிறார். ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை யாருமே விலைக்கு வாங்க வரல. ஏன்னா யாருக்கு இதனுடைய பயன்பாடு என்னன்னு தெரியல. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், சிலர் வச்சிருக்கக்கூடிய கைபேசி செல் இருக்கு இல்லையா, அதில் அத்தனை ஆப்பையும் பயன்படுத்தக்கூடியவங்க எத்தனை பேர்? இப்போ என்னையவே எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு பேச தெரியும், மெயில் பார்க்க தெரியும், வாட்ஸ்அப் அனுப்ப தெரியும், அவ்வளோதானே தவிர அதில் வேறு என்னென்ன செய்ய முடியும்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதுபோல் இவர் வச்சிருந்த அந்த கருவியை கண்டுபிடிச்ச உடனே இதை வந்து ஃபிலடெல்ஃபியாவுக்கு கொண்டு போகிறார். ஒரு பெரிய தொழில் கண்காட்சி நடக்குது, அதில் டெலிஃபோனை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. யாரும் வாங்க வரல. அப்போ என்ன பண்ணாரா, ஒரு சவுதி அரேபியாவுடைய மன்னர் ஒருத்தர் வந்தவர் இது என்னன்னு கேட்டிருக்கார். அப்போல்லாம் டெலிஃபோன் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்படி கையில் ஒன்றும் காதில் ஒன்றும் இப்படி வச்சுட்டு கேட்குறது இருக்கும். அப்போ இது மூலமாக பேசுனா வெகு தூரத்தில் இருக்கிறவங்களை கேட்க வைக்க முடியும். உடனே என்ன பண்ணாரா மன்னர், சரி அப்படின்னா என்னுடைய அரண்மனை பொறுத்த மட்டும் ஐநூறுக்கு மேற்பட்ட அறைகள் இருக்குது, நான் ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்றதுக்கு நான் பெல் அடிக்கிறதுக்கு பதிலாக இதிலேயே கூப்பிட்றலாம் அப்படின்ட்டு அவர் தான் முதல்ல வாங்கி அதை பயன்படுத்த ஆரம்பித்தாராம்.
பிறகு இந்த உரிமை இவர் பெற்ற உடனே இவருடைய கம்பெனி உலக புகழ்பெற்ற கம்பெனியாக மாறிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு இதை கண்டுபிடிச்சாலும், எந்த ஒரு அலைபேசியை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதுக்கு மூல காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டால் கிரஹாம்பெல் தான். ஒரு வாத்தியார் கூட ஒரு பையனை கேட்டாராம், சொல்கிறா டெலிஃபோனை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கார். காலிங் பெல் அப்படின்னு இருக்கான் அவன். சரி பாதி ரைட் அப்படின்னாராம். ஏன்னா பெல்லுன்னு வருதுல ஓரளவுக்கு இருக்கட்டும். இருந்தாலும் இவருடைய இந்த முயற்சி, இவருடைய கடைசி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவர் மரணமடைகிறதுக்கு முன்பாக இவர் எல்லா வகையான விருதுகளையும் பெறாரு. இவர் மரணமடைந்த போது அந்த தொலைபேசிகள் எல்லாவற்றையும் விடாமல் ஒலிக்க செய்து பிறகு கொஞ்சம் மௌனமடைய செய்தார்களாம். என்ன காரணம்? இவர் கண்டுபிடித்த கருவியின் மூலமாகவே இவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அப்போ ஃபோனை கையில் எடுக்கிறப்ப யார் ஞாபகம் வரணும் அப்படின்னா பில்லு ஞாபகம் மட்டும் இல்லைங்க, பெல்லு ஞாபகமும் வரணும். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.